மயிலாசுரனுக்கும் மாயாமுகனுக்கும் மகனாக பிறந்தவன் வாதாபி. கை கட்டி வாய்ப்பத்தி
சீனிக்கா தோட்டத்திலே
தமிழ் வளர்த்து பெரியவர்கள்
தமிழ் வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னினைய சித்தமாக வந்தோம் ஐயா.
இந்த நாடு பார்த்தோம், தமிழ்நாடு போட்டோம், நாகரிக கோமாளி வந்தேனையா.
அறிவாட்டம் இப்படி போட்டும் நகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஊரு பார்த்தோம், இந்த உலகம் போட்டோம், உத்தமர கோமாளி வந்தேனையா.
உருவாட்டம் என்ற உலக போட்டும் உத்தமன கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு மோட்டாரம் விட்டிருக்கிறேன், ஒரு மோட்டாரம் விட்டிருக்கிறேன், நல்ல உத்துணத்தை விட்டிருக்கிறேன், நல்ல உத்துணத்தை விட்டிருக்கிறேன்.
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா.
இந்த உலகத்தை சுத்தி பார்த்தேன், இந்த உலகத்தை சுத்தி பார்த்தேன். தமிழ் வளர்த்து.
பெரியவர்கள் உன்னினைய சித்தமாக வந்தோம் ஐயா.
Silent silent silent, பேசாதீர்கள், அமைதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போறாது. Silent silent. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா, ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க. ரோஜா ஆட்டமாக்க
வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாதே. Silent silent silent. கற்பக மரணியல் அற்புத விதலில் எளிமையாக வித்திருக்கும் எமுதைய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் கிலோ குமனை போருக்கழிப்பு மனப்பொருத்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை தேர்ந்தெடுத்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளர் ஆகிய டி ஆனந்தர் அவர்களாலும், எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்த்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், நீ கேட்டாலும் இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜலை இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா ஜாலிக்காய் இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். பையன் கொடுத்த பாருங்க, பையன் கொடுத்த பாருங்க, அது கட்டு போட்டு யாருங்க.
மைன கொடுத்த பாருங்க, நீங்க ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்லப்போற கூச்சல் போறாதே சைலண்ட். இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், காமாட்சி அம்மன் திருவிளையாடல் என்னும் வீர வன்னிய புராணம். காமாட்சி அம்மன் திருவிளையாடல் என்னும் வீர வன்னிய புராணம். காமாட்சி அம்மன் திருவிளையாடல் என்னும் வீர வன்னிய புராணம்.
கோவிந்தா
காமாட்சி அம்மன் திருவிளையாடல் என்னும் வீர வன்னிய புராணம் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிந்ததும், இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மனாமதுரை வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் சக்தி வேல், வேல் வேல் ஞானவேல், வேல் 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 வேல். கன்னித்தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை, கற்புள்ள கண்ணியர்க்கு காவலாக நாலு படை. இதுவரை இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை, ஆறு படை. இந்த வயலூர் திருவதி முருகனுக்கு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை. மருதவனுக்கு நீங்க வந்து பாருங்க பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, நமது வயலூர் திருவதி முருகனுக்கு அரோகரா, எல்லாமத்த சுவாமிகளுக்கு அரோகரா, பூவண்ண சுவாமிகளுக்கு அரோகரா, எங்க கிருஷ்ண சுவாமிகளுக்கு அரோகரா.
கடையாலோடும் கடையாலோ பள்ளி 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 அப் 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 பள்ளி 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 பள்ளி.
காரி ஏ பண்ணி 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 ஏ பண்ணி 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 பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா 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 பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பா இருக்கிறாளே. ஏய் கக்கா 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 கக்கா.
நிறுத்துங்கடி.
என்னடி இதுவா?
என்னடி டான்ஸ் இது? ஆ
இதுதான் புதுசா வந்த புஷ்பா பட டான்ஸ். புஷ்பா பட டான்ஸ். ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு மந்திரமே.
சங்கீதமே சங்கீதமே அவனவனுக்கு சங்கீதமே சங்கீதமே சங்கீதமே.
ஏண்டி ரஞ்சனா,
என்னடி பணம்?
இது என்னடி டான்ஸ்?
இதுதான் வாரிசு படத்துல வர விஜயன்.
என்னடா
விஜயனே.
யா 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 யா. என்னடி காவா இல்லையா காவா இல்லையான்ற?
ஏண்டி
என்ன காவ இல்லையா சொல்லுடி? நானும் காவலையில காதலிக்க வரீங்களான்னு அர்த்தம்.
இங்க யாரும் அப்படி இல்லை, எல்லாம் உடன் பிறந்த அண்ணன் தம்பி போல இருக்காங்க.
ஐயோ
ஏண்டி இப்படியே ஆடி பாடி கொண்டா நேரம் போக தெரியாது. தேவலகம் சென்று நாட்டியம் நடந்து
மாயாமோகனுக்கும் மகனாக பிறந்தவன் வாதாபி கை கட்டி வாய்ப்பத்தி
சீனிக்கா தோட்டத்திலே பூச்சிக்கார பூச்சிக்கார பூச்சிக்கார.
சரியான பொண்ணு காய்ச்சலியா நீ?
ஏய்
ஐயா
ஏய்
யாரா டேய், மேல மேல வந்தா என்ன பேசுறதே தெரியலையா? நீ அச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புல்லு கொடுப்பியா? அவர் என்ன புள்ள கடையை வச்சுக்கிறாரா? ஒரு நேரம் மேல ஓட்ட முறாது. உங்க அம்மா ஊரா துணை மாணவரே வச்சுக்கிறேன். எருமாடு வாங்குற மாதிரி மூச்சு வாங்குறியா? அந்த மாதிரி கத்துவா உன் அம்மா தாலி அறக்கம்.
ஏய் ஒரே நம்ம பையன்டா டேய் இவன
ஏய் சொல்லிட்டாடிப்பா, பின்னால ஆள் நிக்கிற சொல்லிட்டாடி.
அவன் நேரம் தெரியல, மொத்த ஏழரை நேரம் சனியை புடிச்சுக்குது.
யாருங்க
ஏய்
பின்னால பாத்தேன்டா.
பாப்பா கலங்கிட்டாதா?
உன் பாப்பா அவரு ஏன்டா கலக்குற? கம்முனியாச்சி, நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற? ஏங்க விரல சொன்னுங்க. ஐயா ஐயா, this is மாமா கெவுருவடை.
ஏய்
நான் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? இல்ல நாடகத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா?
ஏய் நம்ம பீத்தர் அடிச்சுக்கிறான்டா. அவனை சொல்லுங்க, நான் நேரம் தெரியல, நம்மள சாமான் தான் தூங்கி போடும்.
ஏய் சாமான இப்ப எடுக்காத, மழை காலமாக்குது, வெயில் காலத்துல எடுத்துக்கலாம். கம்முனு மழை காலத்துல எடுக்காத, ஈரமாயிடும்.
ஏய்
ஓய் ஓஹோ ஓய் ஆமாங்க,
எப்படிப்பட்ட சபை? மாபெரும் சபை. மாபெரும் சபையில அடக்கம்.
அடக்கம் அமரல் உயிக்கும் அரகாத்துகள் அன்றாயிரம் கீக்கும்.
இல்லடா, அவங்க அம்மா பானைக்காரனு பால் மாத்துக்கிறாரு. பானை ஒரு கதையா விட்டுங்கிறாரு. அடிக்காத முட்டை கட்டை உடச்சிக்கு போச்சு.
ஏய் நான் முட்டுறாங்க.
ஆமா முட்டை அழைய வச்சுக்கிறேன், மேல நல்ல பாம்பு படுத்துங்க.
விடுங்கடா விடுங்கடா, டேய் கம்முனு.
யாரு?
ஏங்க அவனை சொன்னுங்க. ஐயா வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து பா உனக்கு.
அவர் என்ன பார்த்தா
யாரு
தெய்வமே
சிரிக்காத சூத்து வாயிலாம் பத்தி யார போடுறாங்களா அவங்கள கேட்கணும்.
காரம் போடுறான்னு சாப்பிட்டானா அவன். டேய் அழைத்தவுடன் கூப்பிட்டவுடன் எடா காலதாமதம்.
விடுங்க ஐயா, ஆஜராக வேண்டாம், குரல் கொடுக்க வேண்டாம். ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு அடிக்க போய் கேட்டாங்க.
சரி சண்டை அல்பாரா ஒன்று உண்டு ரெண்டு உண்டா சொன்ன கதைடாங்க.
அவன் எந்த இரும்பு குண்டை, அதுக்கு பயந்து இரவாத்துக்கிற உண்டை, அங்க சுட்டுட்டாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுங்கன்னே வந்து உண்டாண்டு
வாங்கி வந்த ஷாம் மாட்டாங்க. யாரவன்?
என்னடா நாங்க கூட்டு மாதிரி கேட்கணும். சும்மா கோவம் வச்சு நான் நாய் மல்லி கடிக்கும் ஒரு காலையில வச்சு போடுறான் போல. அங்கனா அங்கங்கன்னா
ஏய் ஏய்
சாணி போடு சாமி.
சாணி போட்டுக்கு அவருனா எருமாடு அவரு
இல்லைங்க சேர தானுங்க. ஒரு எவ்வளவு மரியாதை வந்து உட்காந்துட்டு தேவையா உட்காந்து தாளம் போட்டுக்கிறாங்க.
ஏய்
ஒரு மரியாதை இருக்காதா?
காலம் போடுறோம்.
நீ என் சாமான ஆச்சா உனக்கு நீ எஜமான ஆச்சா?
ஏய் உன் எஜமா
உட்கார் சாமி, கோவப்படாத. புதுசு வரும். என்னடா மச்சான்?
பீரோல துணி மாட்டிக்குது.
ஏ பீரா இல்லடா டேய். மத்த இது மத்த உள்ள சட்டி போறது மேல போட்டாங்க.
பூ போட்ட சட்டிடா.
பூ போட்ட சட்டி இல்லடா, அது பூமை சட்டிகள். ஆண்கள் அணிந்த வகையிலே பூமை சட்டிகள் வாங்கி விட்டீர்களா?
விளம்பரம்
நான் வாங்கி விட்டேன், நீங்கள் வாங்கி விட்டீர்களா? அதே தான்.
கிள்ளி ரசல போடு, கும்மு கும்முன்னு வரும்.
ரசமே கொடுத்துடா படம்.
உக்கா யாரு? உக்கா யாரு? உக்கா யாருங்க? உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆ ஆ அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருன்னா
என்ன? ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாச்சும் உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிங்கள் மாமா.
சப்பட்ட மனுஷன் வேணுமா உனக்கு?
ஏய் உட்காராதீங்க, பள்ளமாக்குது. சேர் உள்ள போயிடும், சேர் உள்ள போயிடும், பள்ளமாக்குதுங்க.
பள்ளம் வாங்குறது உள்ள போயிடுமா? மரியாதை அவனுக்கு.
இந்த மூளை ஆய் வராது இதுல உட்காரு. உட்காருங்க. முதல்ல முதல்ல வந்து உட்காரும் போது பார்த்து உட்காருங்க.
ஏண்டா அப்படியா?
ஆ, ராசி பலன் பார்த்து உட்காரத்துல.
உட்காரா
ஏய், சட்டி போட சட்டி போட சரியாகுது நமக்கு.
எங்கேயோ உட்காரு,
முதல்ல உக்காந்தல்ல.
உட்காரு.
கோவப்படாத, குசு வரும்.
ஏய்
குசு வருங்க, பெரிய சொல்லிக்கிறாங்க.
அது மாதிரி கத்தாட்டி ஆய் வருவான். ஐயோ, உட்காருங்க. எப்ப அடிக்கிறேன்னே தெரியல சாமி.
கேளு சாமி.
என்ன கால்தாப்டா?
அது எங்க அம்மா ஒரு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உங்க அம்மாளுக்கு, அதான் உங்க அம்மாவுக்கு என்ன வயசு?
ஏய், எங்க அம்மாவுக்கு ஆ ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
உங்க அம்மாவுக்கு ஏன்னா நாற்பத்தி ஏழு வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது.
ஏய் ஏய், எந்த ஆசை சொல்லிங்க?
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு.
ஒரு புள்ள இருக்கிறனே கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மா ரொம்ப நாளா ஆசை.
டேய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்கு தானே செய்யும்.
கண்டிப்பா.
பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரனோ பேத்த பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஆ, உக்காந்து டூருக்கு.
இத ரொம்ப நாளா மனசுல வச்சுக்கிறாப்புல.
ஆ,
இதை என்கிட்ட சொல்லான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்குது.
ஏன் பொலியார் உலாத்தி கிடக்குறியா?
ஓ, ஆக்சுவலி டிரைவர் நான்.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் ஏய், லாரி டிரைவர் நான்.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்ல ஓட்டுறது கிடையாது.
சரி,
அதர் ஸ்டேட், வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, அந்த மாதிரி இடம்.
வெளி மாநிலம் அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
எச்சா நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டு எனக்கு லோடு ஹாங்காங்ல கட்சிக்குது.
ஆ, லோடு ஏத்திட்ட ஆங்கா கட்சிக்குது.
நேரா சென்னையில லோடு ஏற்றினா ஹாங்காங் வந்தேன்.
ஆ, அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க.
ஹாங்காங் வந்தேன்னு எங்க அம்மா போன் பண்ண, பையா நீக்கி நாலு நல்லா இருக்குதுடா, நீக்கி நீக்கி இன்னைக்கு நாலு நல்லா இருக்குது.
நீக்கியா? அதான் நீக்கி நீக்கி. ஏய், இன்று ஆ ஆ இன்றைக்கு ஆ
இந்த நீக்கி இல்ல, இன்றைக்கு நாலு நல்லா இருக்குது. நான் பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு விருப்பத்தை காட்டு.
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கட்டுமா அப்படின்னு உன் விருப்பத்து கேக்குறாங்க.
ஆனா எனக்கு மெட்ராஸ் பொண்ணு எல்லாம் வேணாம்.
ஏய், ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஓ, லெக்கிங்ஸ், டி ஷர்ட்டு தூக்கி நான்
மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
ஓ, இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தானா?
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு சொன்னா பாருமா நீ சொல்லிட்ட.
நானே போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாளை வச்சிட்டாங்க.
நான் ஆங்காங்கில் இருக்கிறேன்.
ஆமா வாடா பையன்றாங்க.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான். நேரா என்ன பண்ண, லாரி எடுத்துமே செட்டில் விட்டேன். வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்து வாரம்
ஆங்காங்கில இருந்து வாடகை சைக்கிளே வந்துட்டேன். வாடா பாரா.
நம்ம வீட்டு போயினா அவன் மேல
ஏங்க ஆச்சரியங்க, உட்காருங்க.
ஆச்சரியம் சொல்லுவாங்க.
ஆ உட்காரு. அப்பப்ப எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
ஆ
இவர் ஆதி மூலம், அவரு ஜோதி மூலம், இவர் குடும்பத்தில் மூலம்.
ஏய் குடும்பமே மூலடா.
ஆமாங்க சாமி. நேரம் என்ன பண்ண, சென்னையில் வித்துங்க.
ஆ
நேரம் என் அம்மா போன் பண்ணாங்க.
ஏய் என்ன பண்ண?
போன் பண்ண நேரம் நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒன்றும் புரியல. நேராக கிளம்பி நேரம் ஹாங்காங் வந்துட்டேங்க.
அங்காக்கு.
ஆ
ஹாங்காங்லேருந்து தம் நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டேன், சென்னைக்கு வந்துட்டேன்.
ஏய்
வேகம் நைட்டு வந்துட்டேன்.
வேகம் நைட்டு வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆ கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு?
அன்னைக்கு நைட்டு என்ன First night.
ஐயோ
எனக்கு
புளியாமாய் உழுக்குற மாரி உழுக்குறாண்டி அம்மா.
அது இல்லைங்க, இப்போ வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேன்.
உனக்கு என்ன தோண?
இல்ல அப்பதான் உனக்கு புரியும்.
வீட்டுல நடந்ததை அப்படியே சொல்றாங்க அவன். ஆ நேரம் போட்டு அமுக்கிட்டுனா ஐயா பஞ்சாமிர்தம் ஆயிட்டு இருப்பாரா?
இல்ல சட்டம் சொல்லிக்கிறேன்.
டேய்
அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல்ல ரூபா
ஆ
உனக்கு முதல்வருமே.
எனக்கு நாடி நறுவலி.
டேய் முதல்வர் அப்படித்தானே இருக்கும்.
நானும் ரூம் உள்ள கட்டில மேல உக்காந்துக்கிறேன்.
ஆ பால் பழையத்துக்கு உள்ள வந்தா லைட்டு டமாலு, கதவு டமாலு.
என் மண்டாட்டி பால் பழத்துன்னு உள்ள வந்தான். உள்ள வந்தோடனே லைட்டு டமால், கதவு டமால். என் பக்கத்துல உக்காந்து மாமான்னு கைய வச்சான்.
ஆ மாமானு மேல கை வச்சா.
ஓனர் போன் பண்ண லோடி யாருக்காச்சும் திரும்ப லோடி ஆத்துனா வாடா ஹாங்காங்.
ஏன்டா ஓனர் அண்ணத்துக்கு போன் பண்றாரு? போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
நான் ஒரு மணி ராத்திரில என்னடா செய்வேன் நான்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஐயோ
லோடு ஏத்த பாப்பனா மெட்ராஸ் சத்தாந்து இறக்க பாப்பனா?
சரி ஓனர் போனோம்னா அறிவு கூடாது அவனுக்கு. சரி ஓனர் போன் பண்ணா மரியாதை கூட நம்ம.
ஏ அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு? ஆ
அவர் சொன்னாரு, இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஓனர் போன் பண்ணிட்டாரு ஹாங்காங் கிளம்பி போறேன்.
ஆ வேலை கிளப்பி போட்டுமா?
அதுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
ஆ அடடா வாரம்பா. ஆ கட்டு தட்டானே எப்போனாலும் முட்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சுக்கலாம்.
ஆத்து தண்ணி அச்சு மொத்துக்கு அது ஆ
வேலை தான் முக்கியம். வேலை கிளப்பி போடு. முதல்ல இரவு மொண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளாம்.
சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி
உன் மொண்டாட்டி பத்தினி.
ஏய்
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
ஏய் அது என்னடா ட்ரிபிள் பத்தினிய?
இந்த நொல்லானி நொல்லத்தங்க சந்தல பேஜிலாங்கிறாங்க.
சந்தன பேதி இல்லப்பா, கரம்பல பேதி. நலாயினி நலத்தங்கா சந்திரமதிரா.
ஆ பருப்பு ஆச்சு கிண்ணி ஆகிறாள்.
டேய் கற்பு கரசி கண்ணிக்கு நல்லவங்க பேர்லாம் கெடுக்காத.
ஏய்
அந்த வழியில வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி. ஆ
ஆனா ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது?
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாதுன்னா?
யார் பொண்டாட்டி கதை சொல்லு?
இல்ல இல்ல என் பொண்டாட்டி காத்து தாங்க உட்காரு தப்பு தாங்க உங்க
ஏய் அவரு பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
ஏய்
நான் எங்கடா போனேன் மொட்டாட்டாண்டா சொல்றேங்க ஒரு பேச்சுக்கு கதைக்கு ஏன் போனேன்?
அந்த கதைக்கு ஏன்டா போறன்ற?
சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ
சரி, என் மொண்டாட்டி சொன்ன பிரகாரம் நேரா போன வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் ஹாங்காங் போனேன்.
ஹாங்காங் போயிட்டு
ஹாங்காங் போன லாரி ரெடியா இருந்துச்சு. லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு.
ஹாங்காங்க்கு சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரே வாரம் ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்கலடா.
ஏய், சிமெண்ட் மெச்சு ஓட்டது இல்லையா?
நீ மிச்சி ஓட்டுரு.
என்ன பண்ண நேரா சென்னைக்கு வந்தோன்னா ஞாபகம் வச்சு, அடாடா நீ கல்யாணம் தண்ணியோ முதலீடு விட்டுட்டோம், இன்னைக்கு என்ன இப்ப முதலீடு வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆமா, ஒரு மாசம் பொறுத்து போறமே.
ஆறு வாரமா கிளம்பிட்டேன்.
கிளம்பிட்டேன்.
நேரா நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும்.
ஆ
எனக்கு வண்டி நூறுல கிளம்புது. எனக்கு ஆ தவறி போச்சு.
ஏண்டா ரெண்டாவது மணி ஆச்சு, முத மணி தவறி போச்சு.
ரெண்டாவது மணி விட விடான்னு சொல்லிட்டு நேரா போய் பதினோரு மணி கதி தட்டினா மத்த என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு ஒண்ணு நின்னுங்க.
ஏன் ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? என்ன வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
ஏய், வீட்டுக்கு தூரம்னா அப்படி கிடையாது. மாதவிடாய்.
வட சூற கடை அதின மாதவடா. என்னங்க அடே, இந்த பெண்களுக்கு ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்லுவாங்க, அப்படி சொல்ல வேண்டியதானே?
ஏய் மாதவிடாய்
ஏ புரியுது புரியுற மாதிரி சொல்ல போனா என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை போலுது.
ஆ ஆ
கரெக்டு தானுங்க. சரி, என் மொண்டாட்டி வந்துக்குது. எங்க அம்மா நேரா வந்தாங்க.
என்னது?
பையா ஏழு நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுறாங்க.
போச்சுடா, மறுபடியும் விஷயம் கேட்டு போச்சுடா.
ஏண்டா பெரியவனா தான் சொல்லிருப்பாங்க.
நான் என்ன பண்றது, நூறுல பண்ண வண்டி ஜீரோல வந்து அடிக்கும் போச்சு.
ஆக்சிலேட்டர் வயிறு பிடிக்க நிற்குதுடா உனக்கு.
ஏய்
சரி, பெரியவங்க சொன்னா அதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆமா.
அதனால தனமான தலைமான துணி போட்டு தினமான உட்காந்துன்னு என் மொண்டாட்டி பத்தினி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ, நேரா போனா பீரோ தந்தா முந்நூறுவா தந்து கையில கொடுக்குறேன்.
ஆ ஆமா,
ஏண்டா
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருத்துவ குச்சி சாவு நாளா.
ஏய், அங்கதானே என் மொண்டாட்டி சின்னுங்கண்ணே, நீ முந்நூறுபா தான் இந்த கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு, எனக்கு தான் அந்த மாதிரி கொடுமை ஆகி போச்சு, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியை கெடுக்க விரும்பல, இந்த முந்நூறு ரூபா உன் கையில கொடுக்குற, நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு இரநூறு ரூபாய் யாரு வீட்டுல கொடுத்துட்டு நீ சந்தோஷமா வந்துட்டு வாண்டா
ஏன்? ம் ஆமா, பாரம்பா. அடடா, ஆ
ஏய்
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா?
சொல்லுவாளா?
ஏ சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்து
ஏய்
கை வாட்ட அடி மாதிரி வந்துச்சுங்க. இருங்க.
இல்லைங்க, என் மொண்டாட்டி சந்தேகப்படுவ நீ உத்தமி பத்தினியவோ
ஆ
பத்துன்னா உன் பொண்டாட்டி தானா?
பதிவிரதியவோ.
சரி.
ஆ
சரி, அவ சொன்ன பிறகு நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் நீ கிளம்புற.
ஆ பிரியாணி சாப்பிட்டேன்.
நேரா நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறு ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்டு கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு
எதிர்ட்டு முடியுமாவா?
ஏய் கேட்கற முடியுமா?
இல்ல ஒரு விலாசம் விலாசம்.
சந்தோஷமா இருந்துட்டு நேரா வீட்டுக்கு வந்தோன்னா கேள்விங்க வரும்.
ம் பின்ன முந்நூறு ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டலா?
மாமா மாமா எங்க போயிருந்துனுங்க?
எங்க போயிருந்த மாமா?
ஏ, நீ சொன்ன பிறகு நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன்,
ஏய்
பிரியாணி சாப்பிட்டேன்
இரநூறு ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்டை கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வந்தோம்.
அப்படின்னு நீ சொன்ன.
ஏய்
அம்மால பொலார வச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுடா?
அதுதாயா
ஏன்?
ஏண்டா
அவங்க வீட்டுக்காரர் யார்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறு ரூபா கொடுத்துட்டு என்ன பத்தி சொல்லுவா?
அவன் பொண்டாட்டி.
நீ சொல்லியா? அவன் முன்னாடி என் முன்னாடி கிட்ட வந்தா சொல்லு பாப்பா. முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்தினி கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபா, நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறு ரூபா கொடுத்துட்டு வந்துருக்காங்க?
ஏய் கேட்கலாமா?
கேட்கலாமா? கேட்கலாமா?
நியாயமான வார்த்தை அது.
நியாயமானாச்சா எழுபது ரூபாய் வாங்கி வரான்றான்.
யாரு அது யாரு?
எங்க போச்சு எழுபது ரூபாய்? நானு நான் என்ன பண்ணலாம்?
நான் என்ன பண்ணணுமா?
இல்ல சாமி கேட்பேன் நான் தெய்வம்.
ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் எதிர்விட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி, மானம் கட்ட பயலே. ஆடிய காவலா சாமி, இடம் காலியா இருக்கு, உட்காந்து.
என் தலைவிட கிடையாது உட்காரியாரு.
மாட்டு படம் நான் செங்கல் வச்சு கட்ட சொல்லு.
பேச மாட்டேன் போட்டு.
ஆ போட்டுறாங்க வா. சரி விடு.
ஏண்டா காலதாமதம் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாய்? டேய், நான் யார்? எப்படிப்பட்டவன்?
சொல்லுங்க.
சொல்லுங்க.
உனக்கே தெரியாத வந்து ஒரு வேஷம் போட்டு யார் எப்படி போடுறேன்னு கேட்குறேன். எங்களை போய் கேட்கறான் கேட்டியா? வாத்தியார் ரெண்டு பேருக்கு ஊர் கேட்டு வருது.
பேர் தெரியாம தான் வந்துட்டேன் மேல.
பின்ன எங்களை வந்து கேட்குறேன், நான் யார் எப்படியா போட்டு கேட்குறேன்? நீ யாரு எனக்கு தெரியாதா? பாலாந்த லிஸ்டே தெரியல.
ஏய்,
கோபால்
பால்
பாலாந்த.